Lokesh Kanagaraj இவருடைய முதல் படத்தை தயாரித்தது ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸு, அவங்களோட இன்னொரு நிறுவனமான பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ். மொத்தத்தில் தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபு அவர் தான் தயாரித்தார். ஆனால் அப்போ அவர் யோசிக்க மாட்டார், lokesh kanagarajஐ நம்மளே நினச்சாலும் கூட பிடிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறாரு அப்படின்னு. அது மாநகரம் படத்தில் மட்டும் இல்லை, கைதி படத்தை இயக்கும் போது கூட நினச்சி பார்த்துக்க மாட்டார். ஏன்னா மாநகரம் ஒரு நல்ல வெற்றி படம், கைதி கார்த்தியோட சினிமா கேரியர்லேயே முதல் 100 கோடி வசூல் படம் அப்படிங்கிற அபார வெற்றி படமாச்சு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா கைதி 2வை வந்து அவங்க பண்ணுறோன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் lokesh திடீர்னு அந்த கைதி படம் ரிலீஸுக்கு முன்னாடியே விஜயை வச்சு மாஸ்டர் படத்தோட ஷூட்டிங் போயிட்டாரு. மாஸ்டர் படம் மிகப்பெரிய வெற்றி படம். கொரோனா லாக்டவுனில் தியேட்டர்லாம் இன்னைக்கு க்ளோஸ்ன்னு சொல்லும் போது 250 கோடி வசூலை வந்து கொட்டினாரு lokesh kanagaraj அவர்கள். அதுக்கப்புறம் கமலோட vikram 2 அவரை உச்சாணி கொம்பு கொண்டு போச்சு, இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் விஜயோட லியோ. இப்போது இந்த ஒவ்வொரு படமும் மாஸ்டர் முடிச்சதுக்கப்புறம் kaithi 2 பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் vikram 2 வந்தார். vikram 2 முடிச்சுட்டு kaithi 2 பண்ணலான்னு பார்த்தா அவர் லியோ கொண்டாரு. சரி, லியோ முடிச்சு kaithi 2 பண்ணலாம் rajini அவர்கள் வந்து lokesh எனக்கு இந்த படத்தை நீங்கள் பண்ணியே ஆகணும்னு விடாப்புடியாக இருந்து லோகேஷை கூலி படத்தை கமிட் பண்ணிட்டாரு. இப்போ இது மேலும் தாமதிக்க கூடாதுன்னு கடுப்பான எஸ்ஆர் பிரபுவும் கார்த்தியும் லோகேஷை பல மாதங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கைதி 2வை கூலி முடிச்சு பண்ணணும்னு பண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. இதோ இப்போ அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் lokesh kanagarajோட பிறந்தநாளை முன்னிட்டு கார்த்தி அவர்கள் லோகேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தங்க மோதிரமும் தங்க காப்பும் போட்டிருக்காரு. அப்போது கார்த்தி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, Dilli returns, let it be another fantastic year Lokesh Kanagaraj அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த வருடம் டில்லி கன்ஃபார்ம், kaithi 2 கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இந்த தடவை அழுத்தமாக ஆழமாக உறுதியாக சொல்லிட்டாங்க கார்த்தியும் எஸ்ஆர் பிரபுவும். அது மட்டும் கிடையாது, இந்த kaithi 2 பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே பட்ஜெட்டாக. ஸோ இதை வந்து இப்போவே அந்த ப்ரொமோஷன்ஸ் அந்த செலவு வேற லெவலில் இருக்கணும். ஒரு பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கார்த்தி பெரிய ஹீரோ தான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனாலும் கார்த்தியை தாண்டின பெரிய ஹீரோக்கள் பட்ஜெட்டை வந்து இதில் பண்ணியாகணும், அந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் ஒர்த்தாக இருக்குது அப்படி முடிவு பண்ணுங்க. அதாலேயே பார்த்தீங்கன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. கைதி முதல் பாகத்துக்கு எஸ்ஆர் பிரபுவோட சேர்ந்து விவேகானந்தா பிக்சர்ஸ் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸே kaithi 2 வந்துருக்காங்கன்னா அப்போது kaithi 2 சாதாரண படம் கிடையாது, பிரம்மாண்டமான ஒரு படமாக இருக்குங்கிறதுல 100% உறுதியாக அழுத்தமாக ஆழமாக சொல்லிட்டாங்க நம்ம எஸ்ஆர் பிரபுவும் கார்த்தியும்.